ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயா சொல்லுங்க.
ஆ வணக்கம். ஆ ஆ மருத்துவம். ம். நல்லா செஞ்சிருக்கீங்க, வாழ்த்து. நல்லா செஞ்சிருக்கீங்க, அவ்வளோதான். ஆ ரைட்டு.
நாளைக்கு அது பத்து டீப் ஆறு டீப் இருக்குங்க.
ஆ.
நாளைக்கு பேலன்ஸ் டீப் வாங்கிட்டு.
ஆமாம், ஆறுக்கே எவ்வளோ வரும்னு கேட்டீங்கன்னா, ஒன்றுக்கு புள்ளி ஆறு வருதுன்னா ஆறு ஆறு முப்பத்தாறு வர்ற மூணு புள்ளி ஆறு வருதான்னு பாருங்க.
ஆ ஆ ஆறு ஆறு வருது, அறுபத்தாறு வருது, அறுபத்தாறு பக்கம் போகுது அது அப்படியே.
ஆறு ஆறு முப்பத்தி ஆறு மூணு புள்ளி ஆறு மூணு புள்ளி ஆறு வோல்ட் வருதான்னு பாருங்க.
மூணு புள்ளி ஆ சரிங்க.
ஒன்றுக்கு ஆறுநூறு, ஒன்று ஒன்றுக்கு புள்ளி ஆறுன்னா அப்புறம் ஆறு ஆறாறு பேருக்குன்னா
முப்பத்தி ஆறு.
மூணு புள்ளி ஆறு.
த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஆ three point six.
ஆ இதில் டல்லா எரியும். என்னது டல்லா வச்சு பாருங்க, எல்இடி இருந்தால் வச்சு பாருங்க, டல்லா எரியும்.
சரி சரி. ம் சரிங்க.
ஆமாம், ஸ்வீடனில் பண்ணிட்டு இருக்காரு அவரு. அவரு அந்த ஸ்வீடனில் பண்ணிட்டு இருக்காரு.
ம்
அவர் மாணவர் சொல்லிக் கொடு. இதுதான் வந்து இதுதான் அணுவே ஆராய்ச்சி.
ம்.
இதுதான் உலகத்துல மலிவா அணுவை ஆராய்ச்சி பண்றது.
ஆமாம், மெத்த இந்த இண்டஸ்ட்ரி என்னது அந்த லெபார்ட்ரி இதெல்லாம் வந்து காஸ்ட்லி, நிறைய எக்ஸ்பென்ஸ் பண்ணி அதை வை- அமைக்கணும். இது சிம்பிளாக கண்டுபிடிக்கிறது எப்படி இருக்குது?
ஆமா, இது என்ன நாம கண்டுபிடிக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, ஆஹ், எப்படி இவ்வளவு வேகத்துல திருப்பி ரீசார்ஜ் ஆகுது?
சரி.
அதாவது ஒரு மாலிகுல், நான் சொல்றது ஒரு மூலக்கூறுடைய வேல்யூ தான் இது. ஒரு மூலக்கூறுடைய வேல்யூ.
ம். ஆமாம் ஆமாம், ஒரு கிராம் வாட்டர் கூட இல்லை, ஒரு மூலக்கூறோட அந்த தண்ணியில் ஒரு கிராம் வாட்டர்.
ஒரு மூலக்கூறு தான். ஒரு ஆ, ஒரு மூலக்கூறு தான் அது. வந்து ஒரு மூலக்கூறு ஒரு கிராம்ல வந்து ட்ரில்லியன் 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 மூலக்கூறு இருக்கு.
அதனால தான் ஏன் ப- அ, அது அந்த பரந்த வெளி வாட்டரில் வந்து நிறைய மாலிகூல்ஸ் அது மான்னு போயிட்டு இருக்கும், பாஸ் ஆகி போயிட்டே இருக்குல்ல. எங்கே எவ்வளோ எனர்ஜி, எவ்வளோ எனர்ஜி.
அப்ப நம்ம அதை அதை பேசுற நம்ம எப்படி அது பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுன்னு கேள்வி. அதை நான் பேசுறோம், அழகை பத்தி பேசுறேன், ஏன் பயன்பாட்டுக்கு கொண்டு வரல இது வரைக்கும்?
ம். பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது முக்கிய மந்திரிகள் வந்து அதில் வந்து
இல்ல இல்ல வ- இல்ல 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 முக- மந்திரிகள் விட்டுங்க, இவன் ஆராய்ச்சியே பண்ணல.
அவங்க.
யாரு இவனுக்கு ஆராய்ச்சியே ப- யாரும் முறையான ஆராய்ச்சி பண்ணல. தண்ணீர்னு கேவலமா நினைச்சிட்டானுங்க.
அதுதாங்க முறையான ஆராய்ச்சி வரணும்னா, இப்போ ஆராய்ச்சி வர அமைக்கிறது யாருன்னா அவங்க முக்கிய பிரதிநிதி தான். இந்த ஆராய்ச்சி பண்ணுறது இங்கே ஒரு ஆராய்ச்சி கூட இருக்கணும், இது நீ ஆராய்ச்சி பண்ணணும், இது செக் அப்படின்னு சொல்கிறதுக்கு அத்தாரிட்டி யாருக்கு இருக்குது? ஒருத்தனுக்கு இருக்கணும். அந்த பொறுப்பில் இப்போ நான் இருந்தால் நான் சொல்லுவேன், ஏ நீ இது இந்த வேலையெல்லாம் பண்ண தேவை, இதெல்லாம் ஓரங்கட்ட வந்துட்டு இதை பண்ணு, எது மலிவாக இருக்குது, இது செலக்டட் பண்ணணும். பீப்புளை செலக்ட் பண்ணி இது இதை டிமாண்ட் பண்ணணும், இதை நீ பண்ணணும், ஆராய்ச்சி இதை தான் பண்ணணும், அப்போ தான் வந்து இதை மலிவாக பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தெரியணும். இப்போ எல்லாம் கும்பு அவங்களுக்கு அந்த இது இல்லைன்னா அப்புறம் எப்படி இருக்கு இருந்துட்டு.
சரி, அது பின்னாடிதான் வருங்க. இன்னும் இந்த மலிவா இருக்குன்னு இன்னும் தெரியாத மலிவா இருக்கு. இன்னும் நாம இதை வந்து நாம வந்து ஒரு பேசிக்ல தான் இருக்கோம், அடிப்படை தான் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம், பேசிக் இது தான் இது.
ஆமா, இது வந்து நாம சொல்லி கொடுத்து இதை எப்படி டெவலப் பண்றது அடுத்த கட்டம். இது டெவலப் பண்றது சாதாரண விஷயம் அல்ல.
ஆமாம், இது சரி எக்யூப்மெண்ட் வைக்கணும், அப்புறம் அதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வைக்கணும், டிரான்ஸ்ஃபர்மேஷனு, அதுக்கு வேறு ஏதாவது சப்போர்ட். இது மல்டி லெவலில் பண்ணுவோம், பெருசாக பண்ணணும். பெரிய ஒரு டூ தௌசண்ட் வோல்ட் வரணும்னா, வாட் வரணும்னா அது எங்கே எவ்வளோ எவ்வளோ அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும்.
ஒரு வீட்டுக்கு தே ஒரு வீட்டுக்கு தேவை ஒரு வீட்டுக்கு தேவை இரநூறு வோல்ட்டுமே பத்து ஆம்பியர் வேணும். ஒரு வீட்டுக்கு இரநூறு வோல்ட் பத்து ஆம்பியர் வேணும்.
அந்த அந்த டியூபோட கெப்பாசிட்டி அது மாதிரி இருக்கணும்.
அந்த இதுல வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இதுல ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து ஆட்டம்னுடைய அசைவே, அது எப்படி ரீசார்ஜ் ஆகுது, எப்படி வெளியே வருது, எவ்வளோ மாலிகுல் இருக்கு அப்படிங்கிற ஒரு தோராய கணக்கு, ஒரு அசம்ஷனுக்கு தான் கொடுக்குறோம் தவிர இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இதை வச்சு வேர்
நீங்க இல்ல இல்லை, இப்போ எனக்கு ஒரு- எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ இப்போ ஒரு டியூப்ல ஒரு ஒரு டியூப்ல இந்த ஒரு கிராம் வாட்டரில் ரெண்டு கம்பியை வச்சு நம்ம எவ்வளோ எடுக்கிறோம்?
இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லுங்க.
பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட்டா?
ஆ
சிக்ஸ் மில்லி ஏன்னா இந்த கம்பியில தான் அந்த டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
இந்த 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 கம்பியில தான் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இது வந்து ஒரு ஒரு மாலிகுலுக்கு தான் வருது. இப்போ அதில் நிறைய மாலிகுல் இருக்குக்குள்ள அப்போ ஜாஸ்தி வராதான்னு கேட்குறேன்.
ஆ
இந்த ரெண்டு கம்பி வெளியே அது இவ்வளோ தான் வருமா? இப்போ அந்த மாலிகுல் ஜாஸ்தியாக, அந்த ஜாஸ்தி மாலிகுல் அந்த கம்பியில் வந்து பாஸ் அவுட் ஆகாதா?
இல்லை இல்லை, ஆ அந்த யோசனை பண்ணுங்க, யோசனை பண்ணுங்க, யோ- யோசனை பண்ணுங்க, யோசனை பண்ணுங்க.
அது இல்லைன்னா ஆ அப்போ அப்போ அதில் அப்போ அப்போ அப்போதான் அந்த ரெண்டு கம்பிக்கு இப்போ நான் நாலு கம்பி வைக்கலாமா அதுலயே? இல்லைன்னா இப்போ ஒரு ஒரு லேக் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதில் நம்பர் ஆஃப் அப்போ நம்பர் ஆஃப் இது வச்சா தான் அந்த வோல்ட்டு ஜாஸ்தி கிடைக்கும் அப்போ.
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. அதெல்லாம் வேற டெக்னிக், அதெல்லாம் ஹை டெக்னாலஜி.
ம்
அதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் பேசுவோம். ஹை டெக்னாலஜி அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை.
ம் ஆமாம் ஆமாம், அது இப்போ சாதாரண விஷயம் கிடையாது.
இப்போ இது வந்து ஒரு மாலிகூல் தான் நீங்க வேல்யூ அளக்குறீங்க. இது எப்படி டெவலப் பண்ணுவீங்க? அந்த கேள்விக்கு தான் அதை தான் சொல்றேன். இது எப்படி வந்து டெவலப் பண்ணுவீங்க? இதுல வோல்ட்டு மட்டும்தான் பயங்கரமா இருக்கு. ஆனால் ஆம்பியரே ஆம்பியர் வந்து மினிமைஸ்டு ஆம்பியர் ரெண்டு மில்லி ஆம் ஒரு மில்லி ஆம்பியரா?
அதுதான் இப்போ நீங்கள் இந்த கரண்ட் வருதுன்னா ஒரு மினி எலக்ட்ரிசிட்டி ஒரு ஒரு யார்டு வைக்கணும்.
ஆமா,
அப்போ அதுலேருந்து கனெக்ட் பண்ணி இதெல்லாம் கொண்டு போகிறதுக்கு இது மூலியமா ஒரு டெவலப்மெண்ட்டை கரெக்டாக பண்ணணும்.
இதுல ஒண்ணும் பண்ண முடியாது. இது வேற மாதிரி கொண்டு போகணும்.
இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இது வந்து ப்ரூஃப் பண்றதுக்கு தான்.
அதான் இது ப்ரூஃப் லாஜிக் இது.
இது லாஜிக்கு. இதை வந்து நீங்க அஹ், இதை வந்து நீங்க என்ன பண்ணாலுமே வோல்ட்டு நீங்க வந்து வோல்ட்டு ஆம்பியர் அதிகப்படுத்தவே முடியாது.
ம்.
என்னது
ஆம்பியர் அதிகப்படுத்தவே முடியாது.
ஏது ஆம்பியர்னா எதுவுமே எரிக்க முடியாது.
ம்.
நமக்கு மினிமம் வந்து நூறு வோல்ட்டும் ரெண்டு ஆம்பியராக இருக்கணும். நூறு வோல்ட்டும் ரெண்டு ஆம்பியராக இருக்கணும்.
ம் ம் ம்.
ரெண்டு ஆம்பியர் சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டு இல்லை ரெண்டாயிரம் மில்லி ஆம்பியர் வேணும். ரெண்டாயிரம் மில்லி ஆம்பியர். நீங்கள் ஒரு மில்லி ஆம்பியர் தானே எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்.
ரெண்டாயிரம் மில்லி ஆம்பியருக்கு எங்கே கொண்டு போவீங்க? அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து மெட்டலை வேற மாதிரி மாற்றணும். இதில் ஆகாது. அது வந்து எப்படின்னா அது செராமிக் மெட்டலில் தான் சாத்தியம். செராமிக் மெட்டல்
ம் ம்.
அதெல்லாம் பின்னாடி பேசுவோம். முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஓகே.
முதல்ல இதை ஆராய்ச்சி பண்ணுங்க, அதுக்கு பின்னாடி சொல்றேன்.
சரிங்க.
இதை ஆராய்ச்சி பண்ணி அனலைஸ் பண்ணுங்க. புரியுதா?
ஓகே.
இப்போ நம்ம மருத்துவத்தை பற்றி பேசலாம். நல்லா நல்லா பண்ணிக்க. இதான் இதுதான் அந்த இதுதான் அந்த ஒரு முயற்சின்னு பேர். இதுதான்.
முயற்சி.
ஆமாம், பெரிய ஆராய்ச்சி பண்ணீங்க. ம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி, இப்போ இப்போ வந்து இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறோம், அவ்வளோதான். மொத்தமாக பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தான். சரி, சந்தேகம் இருந்து கேட்கலாம். ஏதோ பயிற்சி பண்ணுறவங்க ஏதோ சந்தேகம் இருந்து கேட்கலாம். இப்போ வந்து என்ன, ரெண்டாம் பாடத்தை பற்றி படிக்கிறாங்க. ரெண்டாம் பாடத்தை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாம் பாடத்தை எல்லாரும் அப்பப்போ வரப்போ அந்த பாடத்தை ப- இனிமேல் வந்து ஒவ்வொரு பாடம் சொல்கிறேன், அதை படிச்சுட்டு வாங்க. ஆ அது படிச்சுட்டு வந்து அதை படிச்சுட்டு வந்து எங்கிட்ட கேள்வி கேளுங்க. இப்போ என்ன இப்போ நானே சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லையா, அது அது வந்து சரியான முறை கிடையாது. நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க அதுலேருந்து கேட்கணும். சரியா? ஆ ஆ, சொல்லுங்க. இப்போ ரெண்டாவது பாடத்தில் மருந்தென வேண்டாம் யா- அது அந்த ஒரு பக்கம் மட்டும் படிக்கிறோம். மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அதுங்க முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் மட்டும் படிக்கிறோம். படிக்க தேவி. தேவி இருக்கீங்களா?
இருக்காங்க ஐயா.
அந்த ஒரு பாடத்தை மட்டும் படிச்சுட்டு நெ- அந்த ஒரு பாடத்தை மட்டும் படிச்சுட்டு நிறைய விஷயம் வகுப்பு அவ்வளவுதான்.
அருந்த வேண்டாம்.
இனிமேல் வளவளன்னு கிடையாது. இது என்ன விஷயம், ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க. ஆ ஆ படிங்க.
அருந்தன வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உண்ணின்.
ம் ம்
அருந்தியது அற்றது என்ற இரு வார்த்தைகளும் தண்ணீரை குறிக்கும்.
ம்
அருந்தப்படுவதும் அதன்பின் உடலை விட்டு அற்று போவதும் தண்ணீர் மட்டுமே. நீங்கள் பால் சாப்பிட்டால் அது உடலில் ஒரு சத்தை விட்டு விட்டுத்தான் செல்லும், அற்று போகாது.
ம் ம்.
நீர் உணவின் அடிப்படை திருக்குறள் இதுதான். இந்த அர்த்தம் என்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் தான் விளங்கியது. நானும் எல்லோரையும் போல் மனப்பாடம் செய்து பாஸ் செய்தவன் தான்.
ஆ
இந்த நீர் உணவு முறை அஷ்டாங்க யோகத்தில் நான்காவது படியாகிய பிராணாயாமம் அல்லது பிராணசக்தியிலேயே வாழ்வது என்பது வரை கொண்டு சென்று விடுகிறது.
ஆ ம்
இதை பற்றி நான் ஆறாவது தலைப்பின் கீழ் விவரமாக விளக்குகிறேன்.
ம்
பிராணசக்தியில் வாழும் நிலை மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும்.
ம்
ஒன்று மட்டும் பொதுமக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ம்
திருக்குறள் மூல நூலை படியுங்கள். பல முக்கியமான குறள்களுக்கு பொருள்கள் பிற்காலத்தில் மாற்றி எழுதப்பட்டிருப்பது உங்களுக்கே விளங்கும்.
ம்
பரக பரமஹம்ச யோகானந்தா பெரும்பாலும் அமெரிக்காவில் வாழ்ந்த உலக பிரசித்தி பெற்ற இந்திய யோகி.
ம்
அவருடைய காலத்தில் உணவில்லாமல் வாழ்ந்த இரண்டு பெண்மணிகளை சந்தித்து உரையாடி தனது புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். அவர் எழுதியவைகளை சுருக்கமாக கீழே எழுதுகிறேன்.
ம் போதும் போதும், இதா போதும், இது மட்டும் போதும். இதை டிஸ்கஸ் பண்ணுங்க. ஆ இது என்ன உறிஞ்சி, இது போதும்.
கரெக்டாக பத்து நிமிஷம் பேசி வகுப்பு முடிக்கலாம். ஆ சொல்லுங்க, எல்லாம் எல்லாம் விவாதம் பண்ணுங்க. சங்கர் விவாதம் பண்ணுங்க, அப்புறம் ராஜீவ் காந்தி விவாதம், பழனிவேல் விவாதம் பண்ணுங்க. ஆ என்ன பண்றீங்க இப்ப? நீங்களே பே- பேசுங்க, ஆரம்பிங்க.
சங்கர் பேசலாமா இத பத்தி?
மேடம் சொல்லுங்க. இது எப்போ
ஐயா நாம வந்துங்க
ஆ
ஃபாஸ்டிங் எப்போ பண்ணீங்க?
நாம இந்த பேசுங்க ஐயா, பேசுங்க.
பேசும்போது கை காட்டி பேசுங்க. ஆ எப்படின்னா அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஆ ஆ
ம்.
சரி, நிறுத்திட்டீங்க.
மேடம் மேடம் சொல்லுங்க மேடம்.
சங்கர் பேசலீங்களா? சங்கர் பேசுற மாதிரி இருக்குது.
ஐயா ஐயா நாம வந்து இந்த நீர் உணவு உணவு முறையை பின்பற்றுறப்பங்க நாம நேரா அட்டாங்க யோகத்துல நான்காவது படிநிலையான பிராணாயாமத்துக்கு நம்ம நேரா போயிடுறோங்க ஐயா.
ஆ அருமை அருமை. ஆ ரைட். ஆ அப்ப இடையில இருக்கிற எந்த படிநிலையும் தேவையில்லை. இதுதான் டபுள். இதுக்கு என்ன பேரு? இதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒரே நேரத்தில் ரெண்டு படிகளை தாண்டுதல் அப்படின்னு பேரு.
சரிங்க சரிங்க.
அப்ப
ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா
மூணாம் கிளாஸ் பாஸ்
ஆ
அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்லங்க.
பண்ணாம போயிடுறது, மூணாம் கிளாஸ் பாஸ் பண்ணாமையே நாலாம் கிளாஸுக்கு போயிடுறதுங்க.
அதேதான். ஏன்னா இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னாவே ஆசனங்கள் தேவையில்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
சரிங்க.
அதனாலதான் நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், ஆசனத்திற்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்பந்தம் இல்லையான்னு சொல்லியிருக்கேன். ஆசனம் போடணும்னு ஆரோக்கியமும் கிடையாது.
ஆ சரிங்க.
ரத்தத்தை கெடுத்துக்கிட்டு இப்ப நான் காலையில இப்ப வந்து இப்ப டீ குடிச்சிருக்கேன். என்ன டீ? பிளாக் டீ குடிச்சிருக்கேன். பிளாக் டீ குடிச்சிருக்கேன். எலுமிச்சை பழம் பொடிச்சிருந்து பிளாக் டீ குடிச்சிருக்கேன். இது வந்து என்னுடைய இஷ்டத்துக்கு நான் குடிச்சிருக்கேன். இதுவும் ரத்த- கேட்டா உயர்ந்ததுமா, அது எனக்கு தெரியுது, அது ரத்தத்துக்கு எடுக்கும். ஏன்னா இன்னைக்கும் எல்லா உணவுப் பொருளுமே நான் வந்து இப்ப இந்த பிளாக் டீ குடிக்கிறேன், எலுமிச்சை பழம் போட்டு குடிக்கிறேன், அதெல்லாம் இருக்கட்டும். அது வந்து ஒரு உணவு பழக்கத்துல ஒண்ணு. என்னது?
உணவு பழக்கத்துல ஒண்ணுங்க ஐயா.
ஆமா, குறைந்த நச்சுத்தன்மை உடையது, தூய்மை கிடையாது, குறைந்த நச்சுத்தன்மை உடையது, அவ்வளவுதான். அதுவும் ர-
எலுமிச்சை லெமன்.
கொஞ்சம் விஷம் கம்மியானது.
ஆஹ் இப்ப சொல்லுங்க, ராஜீவ் காந்தி சொல்லுங்க, இருக்கீங்களா? ராஜீவ் காந்தி.
எம்லி எலுமிச்ச எலுமிச்சம்பழச்சாறு எலுமிச்சம்பழச்சாறு வந்து குடிச்சா அந்த ஒரு நாள் வேலை செய்யறப்ப கொஞ்சம் குடிச்சா கொஞ்சம் எனர்ஜியா இருக்கு ஐயா.
ஆ ஆ அது சரி, அது ரைட், அது ஒத்துக்கிறேன், அது ஒத்துக்கிறோம்.
அது அப்பப்ப அதை நான் பயன்படுத்திக்கிறேன் ஐயா. அது கொஞ்சம் வே- நம்ம வேலைக்கு போறதால
ஆ
அது கொ- எடுத்துக்கிட்டா அது ஒரு ஒன் ஹவருக்கு தாங்குது ஐயா.
பரவாயில்ல, அருமை. ஆ இந்த இந்த செய்தி போது பாருங்க. இப்ப இப்ப இதே ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன பயந்துட்டு கிடந்தீங்க, அந்த பயம் எங்க போச்சு இப்போ?
ஆமாய்யா, ஆமாய்யா. உங்களுடைய து- துணிச்சல் ஊக்கம் தான் ஐயா.
எங்க? ஆ அப்ப இனிமேல் உங்களை பார்த்து எல்லாரும் வரணும். இந்த பணம் வச்சிருக்கிறவன், காசு வச்சிருக்கிறவன் எல்லாம் காசு போனா தொலையுதுறான்னு சொல்லி போட்டு வந்துடணும். என்னது?
ஆமாய்யா. இதுவே ஒரு நம்ம ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருந்தா ஃபுல்லாவே நம்ம ஒரு இடத்துல உட்காந்துடலாம்யா.
அந்த
இப்ப கொஞ்சம் கடமை இருக்கிறதால தான் நம்ம கொஞ்சம் வேலைக்கு போற சூழல் இருக்கு.
அது பண்ணுங்க, அது மெல்ல பண்ணலாம். அது இல்ல அதுக்குள்ள எங்கேயாவது ஒரு பக்கம் அஞ்சு சென்ட் வாங்கிருங்க. ஏதாவது இந்த பக்கம் வேண்டாம், ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வர்றப்போ எங்கேயாவது ஒரு பக்கம் அஞ்சு சென்ட் வாங்கிட்டு அங்க தனியா போயிருங்க. குழந்தை பெருசாகட்டு, முதல் குழந்தை பெருசா முதல் குழந்தை பெருசாகிறப்ப பெருசாகி இருபத்தஞ்சு வயசு ஆனதுக்கு அப்புறம் பத்து பைசா செலவில்லாம திருமணம் பண்ணி வச்சிடலாம். புரியுதா?
ஆமாய்யா, ஆமாய்யா.
இந்த காதல் கீதல் அதுவே சொல்லி கொடுக்கணும், நாம சொல்லி கொடுக்கலாம். அதாவது இந்த யாராவது பதினஞ்சு வயசு குழந்தை இருந்தா நான் சொல்லி கொடுக்குறேன் எப்படி காமம்னா என்ன. கா- என் பொண்ணுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், பெரிய பொண்ணுக்கும் சொல்லி கொடுத்தாச்சு, சின்ன பொண்ணுக்கும் சொல்லி. அதனால அமெரிக்கா என்ன லண்டன் எங்க போனாலும் இந்த கொள்கையில் இருக்கணும். நீ யாரை வேணா காதல் பண்ணு, இந்த கொள்கை இருக்குதா? குறைஞ்சபட்சம் தலைச்சம்பல், அதாவது பெருமவற்றில் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கள் பேர் அல்லவர. பிறக்கிற குழந்தை அறிவாளியாக இருக்க வேண்டும். அப்புறம் தம்மினும் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் என்னது, தன்னை காட்டிலும் தன் குழந்தை அறிவாளியாக இருக்க வேண்டும். மூன்று, ஈன்ற பொழுதில் பெரிதுபக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். தாய் இருக்கா இல்லையா, பிறந்ததை காட்டிலும் தன் குழந்தை சான்றோன் என புகழப்படுகின்ற அளவுக்கு செய்தி இருக்க வேண்டும். அப்ப பெற்றதை காட்டிலும் எப்ப மகிழ்ச்சி எடுக்கிறான்னா, அந்த பையன் ஒழுக்கமானவன், பண்புள்ளவன், அறிவாளின்னு போற்றப்படும் பொழுதுதான் பெற்றதை காட்டிலும் அதிக மகிழ்ச்சிங்கிறாரு. இதுல யார் செய்யறது? ஒரு குடும்ப பொறுப்பு இருக்கவன் செய்யணும். ஒரு தலைவனுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, தலைவிக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. அப்ப தலைவன் தலைவன் சேர்ந்து குழந்தையை தேர்ந்தெடுக்கணும். அந்த குழந்தை நலத்துக்காக தான் நீ கல்யாணம் பண்றீங்க. எதுக்காக?
குழந்தைகள் நலத்துக்கு.
அதை விட்டு போட்டு எது எந்த கருமாந்திரக்கே இல்லை. நாம இந்த ரெண்டாயிரம் வருஷமா தப்பு தப்பால பண்ணி வச்சிருக்கிறோம். எந்த கொள்கையும் இல்லாம திருமணம் பண்ணா அது பேர் விபச்சாரம்னு அர்த்தம். எந்த கொள்கையும் இல்லாம திருமணம் பண்ணோம்னா
விபச்சாரம்.
அப்படித்தான் பெரியாரும் சொல்றாரு. என்னடா அனுமதிக்கப்பட்ட பிரச்சனை. இப்ப நான் என்ன சொல்றேன், கொள்கை இல்லாம திருமணம் பண்ணா என்ன அர்த்தம்?
கொள்கை இல்ல, கொள்கை இல்லாம தான் போயிட்டு இருக்கு.
ஆஹ் அப்ப அது விபச்சாரம் தான். என்னது?
விபச்சாரம் தான்.
ஆஹ் இங்கதான் வள்ளுவர் வர்றாரு. அப்போ ஐந்தாம் பாடத்தை ஆஹ் திருக்குறள்ல வந்து ஐந்தாம் பாடத்தை படிக்கணும். திருக்குறள்ல வந்து ஆ- திருக்குறள்ல ஆறாம் பாடத்தை படிக்கணும். திருக்குறள்ல ஏழாம் பாடத்தை படிக்கணும். படிச்சு பாருங்க என்ன மாக வாட்டு வாட்டுன்னு வாட்டுறாரு. கணவன் என்ன பண்ணணும், வாழ்க்கை துணை நலம்னு என்ன, அதாவது அஹ், இல்வாழ்வான்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க. இல்வாழ்வான், இல்வாழ்வான் என்ன தெரியுமா? ஒரு குடும்ப தலைவன். அதுக்கப்புறம் ஆஹ், வாழ்க்கை துணை நலம், மனைவி எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறம் மக்கட்பேறு, பெருமவற்றில் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்லவரங்கிற அறிவறிந்த. இப்ப அறிவறிந்தன பிறக்கும் பொழுதே அறிவறிந்த. அப்ப நீங்க தூய்மையான வாழ்க்கை வாழணும்னு அர்த்தம். அப்ப அப்ப என்ன தெரியுமா அர்த்தம்? ரெண்டு பேரும் கனியை சாப்பிட்டு தான் குழந்தை பெத்துக்கணும். என்னது?
கனிய சாப்பிட்டு.
செ- செஞ்சு பாருங்களேன். ரெண்டு கணவன் மனைவி இப்ப இன்னும் கூட யாரு அவ- குழந்தை பெத்துக்கணும் தைரியம் இருக்கிறவங்க, இளமையா இருக்கிறவங்க, ஒரு நம்ம முப்பது வயசு நாற்பது வயசு இருக்கிறவங்க தாராளமா கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து இன்னிலிருந்து ரெண்டு பேரும் பழங்களுக்கு மாறணும்னு சொல்லிட்டு மாறிட்டு குழந்தை பெத்து பாருங்க. குழந்தை ஒழுக்கமா இருக்கும், நல்லா இருக்கும்.
செஞ்சு பாருங்க. அந்த மனைவிக்கு புரிய வைக்கிங்க. முடிஞ்சா அப்படி ஒரு குழந்தை பெற்றுங்க. நான் ஒரு குழந்தைய பெற்றுட்டேன், ரெண்டு வாட்டர் டயட்ல இருந்து ஒரு குழந்தைய இயற்கை உணவுலேருந்து பண்ணியிருக்கேன். என் துணைவி விட்டுருங்க, நான் பண்ணியிருக்கேன் முதல்ல. அப்போ இதுதான் முதல் சான்று. நான் தான் இந்த லிக்விட் டயட்லேயும் இருந்துட்டு, அதாவது எழுபத்தி எட்டு கிலோ எண்பது கிலோ இருந்துட்டு ஐம்பத்தி ஒன்பது கிலோ அறுபது கிலோக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டாவது குழந்தைய பெற்றுக்கிட்டேன். நான் என்ன சாப்பிட்றேன் என் ரெண்டாவது பொண்ணுக்கே தெரியாது, முதல் பொண்ணுக்கும் தெரியாது என்ன சாப்பிடுதுன்னு தெரியாது. வட்டம் கட்டி உட்காந்து சாப்பிட்றது, வட்டம் கட்டி டேபிள் மேசை மேலே உட்காந்துக்கிறது, அப்படியே உட்காந்து கூட்டாஞ்சோறு சாப்பிட்றது வாழ்க்கையில பார்த்துருக்கவே முடியாது எங்கள் ரெண்டு பேரும். ஏன்னா எனக்கு வந்து இந்த உணவு மேலே நம்பிக்கை போய் நாற்பது வருஷத்துக்கு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு உணவு மேலே நம்பிக்கை போயிடுது. எங்கள் பெற்றோர்கள் ரொம்ப கொடுமையாக சித்திரவதைப்பட்டு சாகும்பொழுது தான் இது எங்கேயோ பிரச்சனைக்குன்னு நான் கண்டுபிடிச்சேன். எங்கள் அப்பாவெல்லாம் ரொம்ப கொடுமையாக செத்தாங்க, எங்கள் அம்மாவை ரொம்ப கொடுமையாக செத்தாங்க. இது ஏதோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ நல்லவங்க நல்லவங்கெல்லாம் இப்போ நல்லவங்களா இருக்கிறதுல பிரச்சனை இல்லை, ஆரோக்கியம் உள்ளவனா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்புறம் தான் சரி இது சமையல் கட்டில் தான் பிரச்சனை தொடங்குது, சமையல் கட்டில் ஏதோ தவறு நடக்குது. நமக்கு யார் சொல்றாங்க தமிழுங்கிறேன் தமிழ் மொழிங்கிறேன், நமக்கு தமிழும் தெரியாது, தற்குறி முண்டங்களாவே இருந்திருக்கார். பேரு தான் தமிழன்னே தவிர தமிழை பற்றிய ஒரு அறிவும் இல்லாமல் தமிழ்நாட்டு அத்தனை முண்டங்களும் அப்படித்தான் இருக்காங்க. எவனாச்சும் ஒருத்தன் இருப்பான், அவனும் தப்பு தப்பா எழுதி வச்சிருக்கான். அவனு தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்கிறான், பேருக்கு தான் தமிழ் படிக்க முடியாது. தமிழ்ல அறிவியல் என்ன, தமிழ் வந்து எவ்வளவு ஒரு ஆழமானது, ஒரு மிகப்பெரிய அறிவு. அது இப்பதான் நமக்கே புரியுது. ஓ தமிழ்ல அப்ப வைத்தியம்னு இதுதான் வைத்தியம். அதை ஓட்டு போட்டு எம்பிபிஎஸ் படிக்கிறேன், இங்கிருந்து ஓடுறது எங்க ரஷ்யா ஓடுறது, அங்க போய் பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வர்றது, அமெரிக்கா போறது, எங்க போனாலும் அவனை தப்பிக்க முடியாது. எவனும் எல்லாம் ஏமாற்று பேர் தான். எல்லா பிரைவேட் யூனிவர்சிட்டி அத்தனை, அது குறிப்பாக இந்த எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு ஓடுறான் பாருங்க, அத்தனை ஃப்ராட் கம்பெனி அத்தனையுமே. ஒன்று எந்த தகுதியும் கிடையாது. ரெண்டாவது வந்து நீ வந்தீங்கன்னா எந்த நோயும் உன்னால குணமாக்க முடியாது, கேவலமா நடத்துவாங்க. அதாவது நீ எம்பிபிஎஸ் படிச்சீங்கன்னா இந்தியாவில மதிப்பே கிடையாது. எம்எஸ்சி எம்டி படிச்சா தான் அதெல்லாம் வேலையே கிடைக்காது உங்களுக்கு எல்லாம். அது ஏதோ கழுவெல்லாம் போய் கேவலமா இருக்கும், நோயும் நல்லாகாது. உனக்கு நோய் வந்துட்டு என்ன பண்ணுவேன், அது நல்லாகாது. சரியா? சரி வாங்க, இப்போ நம்ம அதையே பேசணும். அதைத்தான் நம்ம நாம வந்து இப்ப விவாதத்துக்கு வந்துட்டு நம்ம அதை திருப்பி திருப்பி அதை பேச முடியாது. இப்ப என்ன சொல்றீங்க? முடிச்சுக்கலாம். ஆஹ் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு, சொல்லுங்க. ஆஹ் மறுபடியும் என்ன இருக்கா பாருங்க, என்ன இருக்கா படிங்க, சந்தேகம் இருந்தா கேளுங்க. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்து அதை மறுபடியும் என்ன இருக்கா பாருங்க. பரமஹம்ச யோகானந்தர் பெரும்பாலும் அமெரிக்காவில் வாழ்ந்த யோகி, இந்திய யோகி. அவர் ஏற்கனவே இந்த மாதிரி ரெண்டு பேர்த்த பார்த்து பேசியிருக்காரு. இதை என்ன நினைக்கிறீங்க? இப்ப நாம என்ன பண்ணியிருக்கோம், அத்தனை பேர்த்துக்கும் கொண்டு வரோம், அத்தனை பேர்த்தையும் உணவு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடுறோம். இதுல இருக்கிறவங்க அத்தனை பேரும் உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறவங்க தான். ஏன் ஆரோக்கியம் வருது?
ஏன்னா ஆற்றல் வே- உணவுல இருந்து வரலீங்க, விண்வெளி சக்தியிலிருந்து ஆற்றல் வருதுங்க, அதனால ஆரோக்கியமா இருக்குங்க.
இதுதான் பரிணாமத்தினுடைய உச்சகட்டம். பரிணாமத்தினுடைய இதுக்கு வந்து இயற்கை இயற்கை வந்து தவம் பண்ணி இருக்குது. எத்தனை கோடி ஆண்டு? முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டு தவம் பண்ணியிருக்கு. இயற்கையே தவம் பண்ணி, இயற்கையே முயற்சி பண்ணி ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து தோன்றி, ஒற்றை செல் உயிரினம் அது தோன்றி அப்படியே படிப்படியா மாறி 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 வந்து மனுஷனா மாறி. சரி, இப்போ இந்த நம்ம பிறக்கறதுக்கு முன்னாடியே ஒற்றை செல் உயிரினம் வந்தாச்சு இல்லையா? ஒற்றை செல் உயிரினம்னா கடுமையான நச்சுத்தன்மையுடைய பாக்டீரியா, என்னென்ன வா பாக்டீரியா, வைரஸ், நுண்ணுயிர்கள் ஏராளமான பேர் இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும். அதெல்லாம் ரத்தத்தில் உட்கார்ந்து இருக்குது. என்னது?
உட்கார்ந்துட்டு இருக்குதுங்க.
எப்ப செருப்படி போடும் தெரியுமா? சொல்லுங்க, எப்ப செருப்படி போடும்?
கழிவு அதிகமா தேங்கிட்டா
ஐயா ரத்தம் கெட்டு போயிருச்சுன்னா.
ஆஹ்
உடம்பு அசிடிட்டி ஆயிட்டா அது வெளிய மேல எழும்பிக்குதுங்க அது.
அப்ப உணவு பழக்கத்தினால் ரத்தம் கெட்டு போகும் பொழுது அது எந்திரிச்சு குரல் இறுக்கி உங்களை கொண்டு போடும்.
அது ரத்தம் கெட்டு போனா தான் அந்த பழைய நிலைகள் எல்லாம் ரத்தத்துல உயிர் பெறுறப்ப அவன் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அடிமையாயிடுறாங்க.
ஆஹ்
ஆ, ஆ அடிக்ட் ஆயிடுறாங்க. குடிக்கு அடிக்ட் ஆகுறது, எல்லாமே அடிக்ட் ஆயிடுறது.
சாப்பாட்டு அடிமை, உணர்வு அடிமை, மனதடிமை.
ம் அருமை அருமை அருமை. ஆ பரவாயில்லையே. இதுதான் நம்மளோட பேசிக்கிறேன். மீண்டும் இதை பத்திய நாளைக்கு என்ன பண்றோம்? காலையில முப்பத்தி நாற்பதாம் பக்கத்தை பத்தி படிங்க. நாளைக்கு இதை டிஸ்கஸ் பண்ணுவோம். சரியா? நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி, நன்றிங்க. ம்.